வணக்கம் நேயர்களே, உங்கள் எல்லாத்தையும் நம்ம Filmi Craft Corner சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இந்த எபிசோடு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு தான். அதாவது ஆபாச படங்கள் பார்க்கக்கூடிய நபர்களாக நீங்கள் தேவையில்லாமல் இப்படி ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த எபிசோடு. அது என்ன அப்படிங்கிறது உள்ளே போனோன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல அந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு கடைசியாக சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இப்போ இந்த எபிசோட்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆபாச படங்கள் பார்க்குறவங்க தேவையில்லாமல் மாட்டிக்காதீங்க அப்படின்னீங்களே, அப்படி என்னங்க சம்பவம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலாக பான் சைட்ஸுக்குள்ளே போய் பல பேர் பலவிதமான வீடியோஸை பார்க்குறாங்க. ஆனால் அவங்க எல்லாத்துலேயும் ஒரு ஒருத்தருக்கா ஒரு மெயில் வர ஆரம்பிக்குது. அந்த மெயிலை எக்ஸ்டார்ஷன் மெயில் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை செக்ஸ்டார்ஷன் மெயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், அதை விடுங்க. முதல்ல இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அப்படியே ஒரு ஒருத்தராக லைட்டாக ஒரு மெயில் ஒன்று வர ஆரம்பிக்குது. அந்த மெயிலில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய மொபைல் மூலமாகவோ இல்லை கம்ப்யூட்டர் லேப்டாப்னு ஏதோ ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி அதனுடைய ஐபி அட்ரஸை வச்சு நீங்கள் ஒரு ஆபாச வீடியோக்கள் இருக்கக்கூடிய ஒரு இணையதளத்தில் போய் ஏதோ சில வீடியோக்களை பார்த்துருக்கீங்க. ஆனால் இதில் ஒரு குறிப்பிட்ட வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது உங்கள் ஃபோன் ஹேக் பண்ணப்பட்டிருக்கு, இல்லை உங்கள் லேப்டாப்பை அவங்க ஹேக் பண்ணிட்டாங்க. அப்போ உண்மையாக அந்த இணையதளத்தில் போய் நீங்கள் எந்த மாதிரி வீடியோவை ரசிச்சிங்களோ, நீங்கள் ரசித்த அந்த வீடியோவை ஒரு பக்கம், நீங்கள் ரசிக்கும் போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நாங்கள் ஏற்கனவே கேப்சர் பண்ணிட்டோம். அதுலேயும் குறிப்பாக உங்கள் ஃபோனோ இல்லை அந்த லேப்டாப்போ ஏற்கனவே ஹேக் பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதனாலேயே உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் கேமராவும் சரி ரியர் கேமராவும் சரி, இதன் மூலமாகவே நாங்கள் உங்களையே வீடியோ எடுத்துட்டோம். அதனால இப்போ நாங்கள் உங்கள் ஃபோனை ஏற்கனவே ஹேக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதுனாலேயே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸு நீங்கள் ரெகுலராக யாருக்கெல்லாம் சேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸு எல்லாமே எங்கள் கைவசம் இருக்குது. இப்போ நாங்கள் சொல்கிற ஒரு அக்கௌண்ட்டுக்கு பிட்காயினாகவோ இல்லை கிரிப்டோ கரன்சியாகவோ நீங்கள் பணத்தை ஒரு 50 மணி நேரத்துக்குள்ளே அனுப்பலை நாங்கள் கேட்குற பணத்தை அப்படின்னா, உங்களுக்கு இமீடியட்டாக நாங்கள் எங்ககிட்ட இருக்க உங்களுடைய அந்த ரகசியமான அந்தரங்க வீடியோஸை நாங்கள் வெளியே விட்டுருவோம், அதாவது அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெயில் ஒன்று வருது.
இந்த மெயிலை தான் எக்ஸ்டார்ஷன் மெயில் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை செக்ஸ்டார்ஷன் மெயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எக்ஸ்டார்ஷன் மெயிலுங்கிறதுக்கு என்ன முக்கியமான விஷயம்னா, இதில் மெயினாக உங்களுடைய டேட்டா திருடப்பட்டதாகத்தான் அதிகமாக மென்ஷன் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு பாஸ்வேர்டு, லாகின் பாஸ்வேர்டு, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கூட யூஸ் பண்ண ஒரு பாஸ்வேர்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் கரண்ட்டில் கடைசியாக இப்போ மாற்றின ஒரு பாஸ்வேர்டாக இருக்கலாம். அந்த பாஸ்வேர்டை அந்த மெயிலுடைய பாடியில் கான்டென்ட்டுக்கு கீழேயே நீங்கள் நம்புறதுக்காக இந்த விஷயத்தையும் நாங்கள் விடுறோம், இதுதானே உங்களுடைய பாஸ்வேர்டு அப்படின்னு அந்த பாஸ்வேர்டும் அங்கே விடப்பட்டிருக்கு. அப்போ டிஃபால்ட்டாக அந்த மெயிலை படிக்கிறவங்களுக்கு என்ன பயம் வரும்? நம்ம கடைசியாக மாற்றின பாஸ்வேர்டே யாருக்கோ தெரிஞ்சிருக்கு அப்படின்னா உண்மையாகவே நம்மளுடைய ஃபோனை வந்து யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, நம்மளுடைய அந்தரங்க வீடியோ ஏதோ ஒரு ரகசிய வீடியோ அவங்கக்கிட்ட போயிருச்சு, நம்ம ஃபோனில் வச்சிருந்த பல விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு பீதி டிஃபால்ட்டாக வரும். அப்போ அந்த மாதிரி பயந்து போய் உண்மையாக யார் மிரட்டினாங்களோ அவங்களுக்கு பணத்தை பே பண்ண ஒரு சில கேசஸும் இங்கேயே இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே சென்னையிலேயே அந்த மாதிரி கேசஸும் நம்ம வந்து பேப்பரில் படிக்க முடியுது, நியூஸ்லலாம் வந்து நம்மளால் அந்த மாதிரி பார்க்க முடியுது. இப்போ நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல இப்படி ஒரு மெயில் உங்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மெயிலு ஒரு ஃபேக்கான மெயிலா இல்லை இது ரியல் மெயிலா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே இப்படி ஒரு மெயில் அனுப்புகிறாங்க இல்லையா, இந்த மாதிரி பயமுறுத்தக்கூடிய நம்மளுடைய அந்தரங்க வீடியோஸ் இருக்குன்னு சொல்லி நம்மளை மிரட்டலாக விடுக்கக்கூடிய இந்த மாதிரி மெயில்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஒரே ஒரு நபருக்கு தனியாக அனுப்பப்படுறது கிடையாது. மொத்தமாக ஒரு 1000 பேருக்கு அனுப்பி விடுவாங்க இவங்க. இந்த 1000 பேர்த்தில் யாரோ ஒரு 4 பேர் 5 பேர் கூடயா இதை பார்த்து பயந்து போய் ஐயோ நம்மளுடைய அந்தரங்க வீடியோஸ் வெளியே போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற அந்த பயத்துக்கு வந்து அமௌண்ட்டை பே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கொத்து கொத்தாக தான் அவங்க அனுப்பி விடுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் கொத்தா அனுப்பப்பட்ட ஒரு மெயிலா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அந்த மெயிலுடைய பாடியில் என்ன கான்டென்ட் இருக்கோ, உங்கள் பாஸ்வேர்டை விட்டுருங்க, அதையும் போட்டிருப்பாங்க அவங்க சம்டைம்ஸ். அந்த கான்டென்ட்டை மட்டும் நீங்கள் காப்பி பண்ணி நேராக கூகுளில் போய் பேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாலே அங்கே இதே மாதிரியே கூகுள் இமேஜஸில் எக்கச்சக்கமான மெயில்ஸை காமிக்கும். உங்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த மெயிலுடைய பாடியில் என்ன கான்டென்ட் இருந்ததோ அச்சு பெசகாமல் அப்படியே அதே சென்டென்ஸ் அதே வேர்டுங்களையே அந்த மெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அப்படி இருந்ததுனாவே இது ஒரு ஃபேக் மெயில் தான் அப்படின்னு அர்த்தம். ஒன்று, அந்த மெயிலை இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க, இல்லைன்னா அந்த மெயிலை கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. நீங்கள் எதையுமே பற்றி ஒரி பண்ண தேவையே கிடையாது. அப்படி இது இல்லாமல் நீங்கள் அந்த மெயிலுடைய பாடியை கூகுளில் நம்ம போட்டு அங்கே பேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமும் எதுவுமே வரலை, நமக்கு மட்டும்தான் இப்படி ஒரு மெயில் வந்திருக்கு அப்படின்னா முதல்ல அந்த மெயிலில் அட்டாச்மெண்ட்டு அப்படி இப்படின்னு எதுவும் இவங்க சொன்ன மாதிரி வீடியோஸு ஃபோட்டோஸுன்னு ஏதாவது விடப்பட்டிருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லாட்டினா அதையுமே நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான சம்பவங்கள் இப்போ அரங்கேறிக்கிட்டு இருக்கு ஊருக்குள்ளே.
இதை தாண்டி ஏதோ வீடியோவோ ஃபோட்டோஸோ நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் ஃபோனில் இருந்தே அந்த ஃபோட்டோஸை அந்த அட்டாச்மெண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் அடுத்து நீங்கள் சைபர் கிரைமுக்கு போய் ரிப்போர்ட் பண்ண வேண்டிய அந்த ஒரு நிர்பந்தத்துக்கே நீங்கள் போவீங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி மெயில்ஸை நம்பி தயவு செஞ்சு ஏமாறாதீங்க, யாருக்கும் பணம் பே பண்ணாதீங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான மெயில்ஸு பல பேர்த்துக்கு வந்த மணியமாக இருக்குது. அதனால் தேவையில்லாமல் பயப்பட வேண்டாம். இன்னொரு முக்கியமான விஷயம், 90s kids எல்லாம் ஒரு காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஆபாச படங்கள் வீடியோக்கள் அப்படிங்கிறதெல்லாம் எங்கேயோ ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு தேட்டரில் ஓடும், போய் ஒளிஞ்சு நின்று டிக்கெட் வாங்கிட்டு பார்த்தா தான் உண்டு. இல்லை நம்ம விசிடி விசிஆரில் ஏதாவது கேசட்டை ரகசியமாக வாங்கி போட்டு பார்த்தா தான் உண்டு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இன்றைக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் பகிரப்படுற வீடியோலேயே கிட்டத்தட்ட 25-30% வீடியோஸு எல்லாமே வந்து ஆபாச வீடியோக்களாக தான் இருக்குது. நமக்கு இருக்கிற 1008 பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பார்க்குறதுக்கு இங்கே டைம் இருக்குது அப்படின்னு தூக்கி போட்டு நம்ம மாட்டுக்கு அதை கடந்து போய்கிட்டே இருக்கோம். அதனால் இதெல்லாம் இன்றைக்கி டேட்டில் ஒரு விஷயமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு மெயில் திடீர்னு உங்களுக்கு வந்தது அப்படின்னா அந்த மெயிலை நினச்சி நீங்கள் ஒரி பண்ணாதீங்க, அது ஃபேக்காக இருக்கும் பட்சத்தில். இன்னும் ஒரே ஒரு விஷயம், அந்த மெயில் எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் மெயிலு, யாஹூ மெயிலு, ஜிமெயிலுங்கிற மாதிரி அந்த ஸ்டாண்டர்டான ஒரு மெயில் ஐடியிலேருந்து இது வராது. அந்த மெயில் ஐடியே பயங்கர லென்த்தியாக இருக்கும். அப்படி இருந்ததுனாவே அது ஃபேக் மெயில் தான். நீங்கள் தாராளமாக அங்கேயே இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இது எல்லாமே போக இப்போ நான் சொன்னது இந்த எக்ஸ்டார்ஷனு இல்லை செக்ஸ்டார்ஷனுடைய ஒன் சைடில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இன்னொரு பக்கம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தமிழகத்துடைய முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு சார் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி குழந்தைகள் இல்லை சின்ன பசங்க நடித்த ஆபாச வீடியோக்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, இதை சிபிஐ கண்காணிச்சிருச்சு, சிபிஐ கையும் களவுமாக உங்கள் ஐபி அட்ரஸை வச்சு உங்களை பிடிச்சிருச்சு, டெல்லி போலீஸு உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மெயில்ஸ் வரும். இதில் டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருடைய பேர் போட்டே உங்களுக்கு அந்த மெயில், அந்த லெட்ரு மெயிலாக உங்களுக்கு அனுப்பப்படும். தயவு செஞ்சு இது எல்லாமே ஃபேக்கு தான், இதெல்லாம் நினச்சி ஒரி பண்ணாதீங்க. இதுக்காக யாருக்கிட்டையும் எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை அவரே சொல்லியிருந்தாப்புல. இதுதான் முக்கியமாக இன்னைக்கு டேட்டில் இந்த எபிசோடில் நாங்கள் உங்ககிட்ட பகிரணும் அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம். ஏன்னா பல பேர்த்துக்கு இந்த மாதிரி மெயில் வருது அப்படிங்கிற விஷயங்களை இப்பெல்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாகவே நம்மளால் பல இடங்களில் பார்க்க முடியுது. அதனால் உஷார் மக்களே, தெளிவாக சொல்லிட்டேன், எந்த விஷயத்தையும் நினச்சி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையே கிடையாது. இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட அடுத்த முறை உங்களை சந்திக்கிற வரைக்கும் it's Arun signing off.